Rapido, Uber, Ola இது போன்ற பைக் டாக்ஸிகள்லாம் ஓட்டலாமா? தமிழ்நாட்டில் பர்மிஷன் இருக்கா இல்லையா? அதே மீறி எதுக்காக தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடத்துறாங்க? ஆட்டோக்காரங்களுக்கும் Rapido இது போன்ற பைக் டாக்ஸிக்காரங்களுக்கும் ஏன் அடிக்கடி வந்து மோதல் ஏற்படுது? போலீஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக் டாக்ஸி ஓட்டுறவங்கள பைக்கை வந்து பறிமுதல் பண்ணிடுறாங்க. 10,000 அதாவது 10,000 ரூபாய் வரையும் ஃபைன் அபராத விதியும் விதிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் இதுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத போன வீடியோவில் பாரத் டாக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 1ல இருந்து இந்தியா ஃபுல்லா வந்து லான்ச் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் வந்து முதல் கட்டமாக ஒரு சோதனை ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி 20 பெரு நகரங்கள்ல இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணி பார்க்கலாம். மக்கள் வரவேற்பு அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்தியா ஃபுல்லாவே இதை வந்து அமலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு திட்டத்தை வந்து இப்ப அறிவிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோல வந்து நம்ம பார்த்திருந்தோம். அதுல அதிக கமெண்ட்ஸ் வந்திருந்தது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பைக் டாக்ஸி ஓட்டுறதுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டதுக்காகவே ஸ்பெஷலா ஒரு வீடியோ வந்து நம்ம இதுக்காக மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் இதுக்கான பர்மிஷன் இருக்கா இல்லையா, ஓட்டுவது தவறா தவறு இல்லையா அப்படிங்கிறத இந்த ஃபுல் வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்ம பாருங்க. அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் மக்கள் தொகை இப்ப நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல எல்லாருமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒர்க் பண்ற இடத்துக்கா இருக்கட்டும் இல்ல ஆபீஸ்க்காக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே போறதுக்கு ஆட்டோவை அதிகமாக கூப்பிட முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா ஒருத்தர் இண்டிவிஜுவலா தனிமனிதனா ஒரு ஆட்டோ புக் பண்ணி போனாரு அப்படின்னா அந்த இடத்துல அவரோட காஸ்ட் வந்து அதிகமாகுது. இதே ஒரு 4 பேர் இருக்காங்க, அவங்க புக் பண்ணி போடுறாங்கன்னா ஆளுக்கு அவங்களே ஷேர் பண்ணி ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. ஸோ அதனால அவங்க பெருசா தெரியல. ஆனா தனி மனிதனா இருக்கிறப்ப அமௌண்ட் ரொம்ப பெருசா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்ல ஒரு கருத்து வந்து வெளிப்பட்டு இருக்கு. Rapido அப்படிங்கிறது ஒரு பைக் டாக்ஸி ஆப் அப்படிங்கிறப்ப பொதுவா இது மாதிரி சர்வீஸ் டாக்ஸி எல்லாமே எல்லோ கலர் போர்டு வச்ச அந்த நம்பர் பிளேட் வச்ச வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் அனுமதி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப பைக் அப்படிங்கிறது ஒயிட் கலர் போர்டில் தான் வருது. ஒயிட் கலர் போர்டு அப்படிங்கிறப்ப அது ஓன் யூஸ் வெஹிக்கிள் அப்படின்னு மட்டும் தான் சொல்றோம். ஓகேங்களா? அந்த தருணத்துல இது போன்ற வாடகைக்காக பயன்படுத்தக்கூடாது. இது வந்து மோட்டார் ஆக்ட் படி சட்டப்படி தவறு. இந்த சுச்சுவேஷன் நிகழ்ந்துகிட்டு இருக்க தருணத்துல பைக் டாக்ஸி ஓட்டுவது தவறு அப்படிங்கிறது தான் காவல்துறையிலிருந்து, அதாவது மோட்டார் ஆக்ட் படி பார்த்தோம் அப்படின்னா அது தவறு தான். அதையும் மீறி வந்து ஆப்பெல்லாம் செயல்படுது இல்லை, அப்ப அதெல்லாம் நிப்பாட்டா நாங்க ஏன் ஓட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். இதுக்காகத்தான் கடந்த 2015 வருஷம் ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா இது போன்ற பைக் டாக்ஸி எல்லாமே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒயிட் கலர் போர்டு வச்சு ஓன் வெஹிக்கிள் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, ஸோ அதனால இது வந்து பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு Rapido மேல் அப்பீல், அதாவது ஹைகோர்ட்ல, சென்னை ஹைகோர்ட்ல மேல் அப்பீல் வந்து பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா எங்களோட ஆப் மூலியமா தமிழ்நாட்டில் பல இளைஞர்களுக்கு வேலை வந்து கொடுத்துட்டு இருக்கோம், வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துட்டு இருக்க ஆப்பையே நீங்க க்ளோஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல வந்து அவங்க அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராஜஸ்தான்ல பைக் டாக்ஸி அனுமதி கொடுத்துருக்காங்க. எதனால அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் பைக் டாக்ஸிக்காக ஸ்பெஷல் ஆக்ட், அதாவது ஸ்பெஷல் மோட்டார் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்து அதுக்கு கீழே பைக் டாக்ஸிக்கு ஃபுல் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு தருணத்தில் இருக்கு. அதே போல தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அதே சமயம் குஜராத், டெல்லி போன்ற இடத்துலலாம் பைக் டாக்ஸியை முழுமையா பேன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா டெல்லி ஆல்ரெடி மாசடைஞ்ச பகுதி அப்படிங்கிறதுனால அதுக்காக கூட பண்ணியிருக்கலாம், சம் ரீசன் அப்படி தான் சொல்லணும். ஆனால் டெல்லி, குஜராத் போன்ற இடத்துலலாம் பைக் டாக்ஸியை முழுமையா பேன் பண்ணிட்டாங்க. ஆனா ராஜஸ்தான்ல இது ஃபுல் அப்ரூவோட ராஜஸ்தான் மாநிலம் முழுவதுமாவே பைக் டாக்ஸிக்கு அப்ரூவே கொடுத்துருக்காங்க ஸ்பெஷல் ஆக்ட் படி. அதே போல தமிழகத்திலையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக் ஓட்டுநர்கள் எல்லாமே ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனை போயிட்டே தான் இருக்கு. ஆனா இன்னும் இதுக்கு சரியான முடிவு வரவில்லை அப்படிங்கிறது தான் உண்டு. இப்ப பைக் டாக்ஸி ஆப் வந்து செயல்பட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கு முழு அதிகாரம் கொடுக்கல. இது யார் கொடுக்கணும் அப்படின்னா ஒன்று தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கலாம். தமிழ்நாடு இளைஞர்களுக்காக ஸ்பெஷல் ஆக்ட் இப்போ எப்படி ராஜஸ்தான்ல கொண்டு வந்தாங்க அதே போல தமிழக மக்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு கொடுத்தாங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு, கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணும். என்ன அப்படின்னா இந்தியாவில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால பைக் டாக்ஸிக்கு பர்மிஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லாவே டிசைட் பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு வழி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இன்னும் பல இடத்துல Rapido ஓட்டுநர்கள் எல்லாருமே அதிகமாக புலம்புறது என்ன அப்படின்னா போலீஸ் பிடிச்சிடுறாங்க, 10,000 ரூபாய் ஃபைன் வாங்கிட்டு வண்டியை சீஸ் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இந்த தருணத்துல ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா Rapido ஆப்ல ஒரு ஃபர்ஸ்ட் Rapido ஆப்ல அவங்க வந்து ஒரு பிளேஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி புக்கிங் எடுத்துறாங்க. இந்த ரைடு எடுத்த பர்சன் வந்த உடனே கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு 4-5 பேர் வழிமறிச்சு அவங்களை வீடியோ எடுக்கிறது, பைக்கை பறிமுதல் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து போலீஸ் கிட்ட எடுத்துக்கொண்டு கொடுக்கறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் பைக் டாக்ஸி மற்றும் ஓட்டுநர்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால பைக் ஓட்டுநர்கள் எல்லாமே அச்சத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நீதி நேர்மை அப்படிங்கிறது ஒண்ணுதான். என்ன அப்படின்னா அவனும் பைக் ஓட்டுறவரும் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து வேற வேலை இல்லாம இதை மட்டும் வேலையா எடுத்து ஓட்டல, வேற வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் இதை எடுத்து ஓட்டுறான் அப்படிங்கிறதுனால அதுலயும் பெட்ரோல் சார்ஜ், மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எல்லாமே இருக்கு. இன்னொன்று அவங்க சொல்ற இடத்துல போய் பிக்கப் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற தருணத்துல ஒரு சேஃப்டியா சீக்கிரம் போகணும், காரு இதெல்லாம் டிராஃபிக்ல இருந்தாலும் பைக்லாம் கொஞ்சம் சைடில் புது புது போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதிகமாக விரும்புறாங்க. இது வந்து மக்கள் விரும்புறது தான். அதனால வந்து நம்ம மக்களையும் நிப்பாட்ட முடியாது, பைக் ஓட்டுறவரையும் நிப்பாட்ட முடியாது. ஸோ ஆட்டோ ஓட்டுநர் அவங்களுக்கும் ஆண்டாண்டு காலமா இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மேல தமிழக மக்கள் வந்து ஒரு அளவு கடந்த நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஆட்டோ அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயணிக்கிற ஒரு வசதி வாய்ப்பு கம்மியா உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஏதுவா இருந்தது. இப்போ உள்ள கால சூழ்நிலையில விலைவாசி அது உயர்ந்துருச்சு அப்படிங்கிறப்ப ஆட்டோ மெயின்டெனன்ஸ் சார்ஜ், அப்புறம் சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு பல இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருக்காங்க ஆட்டோ டிரைவர்ஸ் அப்படி தான் சொல்லணும். ஸோ அவங்க வந்து அவங்களோட சார்ஜஸை கம்மி பண்ணவும் முடியலை. பைக்காரங்க கம்மியாக இருக்குது, அவங்களால வந்து ஏன்னா Rapido ஆப்பில் எவ்வளோ கடந்தோ அதுதான் வாங்க போகிறாங்க அப்படி தான் அந்த மாதிரி தான் ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ரெண்டு பக்கமும் சரியான நியாயம் அப்படி தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இதுக்கான முடிவை தெரிவித்தா மட்டும்தான் இருக்கும். ஆனால் தமிழகத்தில் இது வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறது தான் ஃபைனல் பாயிண்ட் அப்படி தான் சொல்லணும். இதுக்கான தீர்வு இன்னும் வரல, வந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பாரத் டாக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா பாரத் டாக்ஸி முக்கிய பெருநகரங்கள், அதாவது டெல்லி போன்ற பெருநகரங்களில் 20 நகரங்களில் சோதனை ஓட்டம் முதல் கட்டமாக நடைபெறும். மக்கள் வரவேற்பு அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த பாரத் டாக்ஸியை இந்தியா ஃபுல்லாகவே ரன் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சென்னையும் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படி தான் சொல்லணும். ஸோ அதனால Rapido bike taxi தயவு செஞ்சு யாருமே நம்ம மனிதர்கள் மனிதர்கள் தான் அப்படிங்கிறப்ப அவங்கள வந்து இது மாதிரி பைக்கை சீஸ் பண்றது, இவங்களே ஓட்டுநர்களே சேர்ந்து அடிக்கிறது, இந்த மாதிரி எதுவும் ஒன்றோட தவறான வழிமுறையை பின்பற்ற வேணாம். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு. ஸோ அதனால தான் அவங்க வந்து ரன் பண்றாங்க. உங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு. ஸோ அதனால ஒவ்வொருத்தர் பிசினஸை ரெண்டு பேரும் இது பண்ணிக்க மாட்டாங்க. 4 பேர் சேர்ந்து ஒரு பைக்ல போக முடியாது. கண்டிப்பா ஒரு ஆட்டோவை தேடி தான் வருவாங்க. ஒருத்தர் ஆட்டோவை தேடி போவாங்களா, அது ரேர் அப்படிங்கிறதுனால தான் பைக் டாக்ஸி அதிகமாக சூஸ் பண்றாங்க. ஸோ அதனால கொஞ்சம் பெருந்தன்மையா பைக் டாக்ஸி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போலாங்க அப்படின்னா பரவாயில்ல. ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இப்போ ரயில்வே ஸ்டேஷன் பேருந்து நிலையெல்லாம் இருக்காங்க, அங்கிருந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க, கொண்டு விட்டுட்டுலாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் இதுல தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டிப்பாக இதுல வந்து ஒரு முடிவை எடுத்தே ஆகணும். ரெண்டு பேருமே தொழில் செய்யறதா, ரெண்டு பேருமே பொழைக்கணும், ரெண்டு பேத்துக்குமே ஃபேமிலி அப்படிங்கிறது ஒரு காமன் அப்படிங்கிறதால காமனான ஒரு ஸ்பெஷல் ஆக்டை கொண்டு வந்தோம் அப்படின்னா இது போன்ற அசம்பாவிதங்கள் மற்றும் பிரச்சனைகள்லாம் சமூகத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக வராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஆட்டோ கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லை பைக் டாக்ஸி கம்ஃபர்டபுளாக இருக்கா? ரெண்டு ரேட்டிங்க்கு எது ஆட்டோவில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, அதோட ப்ரைஸ் ஓகே அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இல்லைங்க பைக் டாக்ஸி தாங்க எனக்கு கரெக்டாக இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு, எதனால அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் வீடியோவில் ஒரு பர்சன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் இந்த வீடியோ மறுபடியும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இது போன்ற சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் மற்றும் அரசியல் நிகழ்வுகள், ட்ரெண்டிங் நியூஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.